மரணத்தை வென்ற மகான் வடலூர் ராமலிங்க பெருமானார். பஞ்சபூதங்களான நிலம், நீர், அக்கினி, காற்று, ஆகாயம் போன்ற காரிய காரண அணுக்களின் கூட்டுச் சக்தியால் அழிக்க முடியாமல் வாழ்ந்தவர், வாழ்ந்து கொண்டு உள்ளவர்தான் திரு அருட்பிரகாச வள்ளலார். காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலைக்கருவியாலே கோளாலே பிறையற்றும் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவன நீர் நினையாதீர் உலகிற் எந்தை அருட்பெருஞ்சோதி இறைவனைச் சார்வீரே. என்னை ஐந்து பூதங்களாலும் அழிக்க முடியாது, யமனாலும் அழிக்க முடியாது, வேறு எந்த புதிய புதிய கதிர்வீச்சுக்களாலும் கோள்களாலும் கொலை கருவிகளாலும் அழிக்க முடியாது, வேறு எந்த விதமான தீய சக்திகளாலும் அழிக்க முடியாது என்கிறார் வள்ளலார். காரணம், நான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்றவன் என்கிறார். நீங்களும் என்னைப் போன்று அருளை பெறலாம் வாருங்கள் என ஆன்மநேயத்துடன் அழைக்கின்றார் வடலூர் ராமலிங்க பெருமானார். உயர்ந்த அறிவுள்ள மனிதன் பஞ்சபூத கருவிகளைக் கொண்டு தன் தேவைக்காக எவ்வளவோ அறிவியல், விஞ்ஞானம், அணு ஆராய்ச்சிகளுக்கு தேவையான இயற்கையால் படைக்கப்பட்ட பொருள்களை புறப்பொருள் அறிவைக் கொண்டு கண்டுபிடித்து அவைகளை துணை கொண்டு உலக போகத்திற்கு தேவையான ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். இறுதியில் பிணி, மூப்பு, பயம், மரணம் வந்து மாண்டு போகின்றார்கள். பொருள் அறிவைக் கொண்டு வாழ்வதால் பொருளே அழித்து விடுகிறது. தன்னுடைய ஆன்மாவின் உள் ஒளியாக விளங்கிக் கொண்டுள்ள அருள் அறிவைக் கொண்டு உடம்பையோ உயிரையோ காப்பாற்ற வழிமுறை தெரியாமல் மாண்டு அழிந்து போகின்றார்கள். வள்ளல் பெருமான் தன் உடம்பிலுள்ள ஆன்மாவை தொடர்பு கொண்டு இயற்கை உண்மை மெய்ப்பொருளான தனிப்பெருங்கருணை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தொடர்பு கொண்டு இயற்கை விளக்க நிறைவாயுள்ள அருளை பூரணமாகப் பெற்று பஞ்சபூத ஊன் உடம்பை அருள் ஒளி உடம்பாக மாற்றிக்கொண்டு என்றும் அழியாத அழிக்க முடியாத இயற்கை இன்பமான பேரின்ப சித்திப் பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டுள்ளார். பஞ்சபூத கருவிகளால் பின்னப்பட்ட ஊன் உடம்பு என்னும் வாடகை வீட்டில் ஆன்மா குடியிருக்கின்ற வரை மரணம் வந்து கொண்டே இருக்கும். பின்பு ஆன்மா வேறு வேறு தேகம் எடுத்துக்கொண்டே இருக்கும். இதுதான் இவ்வுலக வாழ்க்கை நியதியாகும். ஆன்ம அறிவை கொண்டு அருளை பெற்று வாடகை வீட்டை சொந்த வீடாக மாற்றுவதே வள்ளலார் கற்றுத்தந்த சாகா கல்வியாகும். சாகா கல்வியை கற்றுக்கொள்வதே வள்ளலார் காட்டிய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் ஜீவகாருண்ய ஒழுக்கமும் அதனால் விளங்கிய அறிவை கொண்டு உயிர் இரக்க பரோபகாரமே கடவுள் வழிபாடும் ஆகும்.
மேலும் மனித உடம்பின் அகத்தில் உள்ள ஆன்மாவை இயக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தொடர்பு கொள்வதே சத் விசாரம் என்பதாகும். புற உலகில் வாழ்க்கைக்கு தேவையான மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மேல் பற்றுக்கொண்டு தேடி தேடி திரிந்து இயங்கும் மனத்தை புறத்தில் செல்லாமல் மடக்கி திருப்பி அகப்புறத்தில் இயங்கும் உயிர் தொடர்பு கொண்டு அகத்தில் உள்ள ஆன்மாவை இடைவிடாது தொடர்பு கொண்டு ஆன்ம அறிவை வெளிப்படுத்தி அருள் அறிவை பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தொடர்பு கொள்வதே சத்விசாரம் என்பதாகும். எனவேதான் பரோபகாரம் சத்விசாரம் என்னும் இரண்டின் வழியாக இயற்கையான குணத்துடன், இயற்கையான எண்ணத்துடன், இயற்கையான கருணையுடன் இடைவிடாது காரியத்துடன் செயல்பட்டு அவற்றின் காரணத்தைக் கண்டு அதன் வழியாகச் சென்றால் மட்டுமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளை வாரி வழங்குவார். வேறு வழியால் அருள் பெறவே வாய்ப்பில்லை என்பதை சன்மார்க்க நம்மவர்களே சத்தியமாக அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையுரைக்கின்றேன் இங்கு வந்தடைமீன் உலகீர், உரையிதனில் சந்தேகித்து உளறி அழியாதீர். என்மையினான் என நினையீர் எல்லாஞ்செய்வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர். தன்மையொடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுளெனப் புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. இந்த பாடலை ஊன்றி படிக்க வேண்டும். மரணத்தை வென்று சத்திய வாழ்வான பேரின்ப லாபத்தை அடைந்தவர் பெருமை எது என்றறிய வேண்டில், தோல், நரம்பு, என்பு, தசை, இரத்தம், சுக்கிலம் முதலிய அசுத்த பூத காரியங்களும் அவற்றின் காரணங்களாகிய அசுத்த பிரகிருதி அணுக்களுமாகிய தேகத்தை மாற்றி மாற்று இவ்வளவு என்றறியப்படாத உயர்ந்த பொன்னாகிய சுத்த பூதகாரிய சுத்த தேகத்தையும் பொன் வடிவாகத் தோன்றுதல் மாத்திரமேயன்றி ஆகாயம் போல் பரிசிக்கப்படாத சுத்த பூதகாரண பிரணவ தேகத்தையும் தோன்றப்படுதலுமின்றி ஆகாயம் போல் விளங்குகின்ற ஞான தேகத்தையும் பெற்றவர்களாயிருப்பார்கள். அவர்களது தேகம் உள்ளே மண்ணினது திண்மையால் தரிக்கப்படார்கள். புறத்தே மண் கல் முதலியவற்றால் எரியினும் அவை அவர் வடிவில் தாக்குவனவல்ல. உள்ளே நீரினது தன்மையால் குளிரப்படார்கள். புறத்தே நீரில் அழுத்தினும் அவர் வடிவம் அழுந்தாது. உள்ளே நெருப்பினது வெம்மையால் சுடப்படார்கள். புறத்தே நெருப்பிற் சுடினும் அவர் தேகத்தில் சூடும் வடுவும் தோன்றுவனவல்ல. உள்ளே காற்றினது ஊக்கத்தால் அசைக்கப்படார்கள். புறத்தே காற்று அவர் வடிவை பரிசித்தசைக்க மாட்டாது. உள்ளே ஆகாயத்தினது கலப்பினால் அந்தரிக்கப்படார்கள். புறத்தே ஆகாயம் அவர் தேகத்தை அந்தரிக்க மாட்டாது. உலகப் பொருள் இன்பம் மரணத்திற்கு இட்டுச் செல்லும். அருள் இன்பம் என்றும் அழியாத பேரின்பத்தை வழங்கிக் கொண்டே இருக்கும். வள்ளல் பெருமான் போல வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ வைப்போம். அன்புடன் ஆன்மநேயன் சுத்த சன்மார்க்க சுடர் முனைவர் ஈரோடு கதிர்வேல், திரு அருட்பா ஆராய்ச்சி மையம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.